2026ஆம் ஆண்டுக்கான பூர்வாங்க வரவு செலவு திட்ட கலந்துரையாடல் ஆரம்பம். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை சமர்ப்பிப்பது தொடர்பான பூர்வாங்க வரவு செலவு திட்ட திட்டமிடல் மற்றும் அபிவிருத்தி போக்குகள் தொடர்பான கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கிடையில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்படி எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது தொடர்பான தற்போதைய நிலைமை குறித்து ஜனாதிபதி நிதியமைச்சின் அதிகாரிகளிடம் கேட்டறிந்ததுடன் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை கோருவதற்கான சுற்றறிக்கை தற்போது வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அந்தந்த நிறுவனங்கள் தொடர்பான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகள் உரிய செலவினை வரம்பிற்குள் சமர்ப்பிப்பதற்குள் இம்மாதம் 31ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சின் அதிகாரிகள் ஜனாதிபதியிடம் தெரிவித்தனர். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தை திட்டமிடும் போது நாட்டை தற்போதைய நிலையில் இருந்து மீட்டெடுக்க அவசியமான முக்கிய துறைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தியுள்ளார். இதன்படி டிஜிட்டல் மயமாக்கல், பொது போக்குவரத்தை வலுவூட்டல், பொருளாதாரத்துக்கும் கிராமிய சமூகத்தின் பங்களிப்பு போன்றவற்றின் அடிப்படையிலான செயற்திட்டங்களில் அதிக கவனம் செலுத்துமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அத்துடன் வேலை திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீட்டை வழங்கினால் மாத்திரம் போதாது என்றும் குறித்த வேலை திட்டங்களின் பலன்கள் மக்களுக்கு கிடைக்கிறதா என்பதை ஆராய்ந்து அதற்கு தேவையான பொறிமுறைகளை பயன்படுத்த வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும மற்றும் நிதியமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னேற்ற மீளாய்வு. சிதறியுள்ள மற்றும் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள விளையாட்டு உபகரணங்களை வழங்குதல் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு பதிலாக விளையாட்டுத் துறையின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் விளையாட்டு சங்கங்களுடன் இணைந்து கூட்டு திட்டங்கள் ஊடாக தேசிய மட்டத்தில் இருந்து சர்வதேச மட்டத்துக்கு விளையாட்டை மேம்படுத்துவதற்கு செயற்படுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னேற்ற மீளாய்வு கூட்டத்திலேயே ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார்.
இங்கு விளையாட்டுத்துறை அமைச்சு, தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் மற்றும் தேசிய இளைஞர் படையணி ஆகியவற்றின் நிறுவன ரீதியான முன்னேற்றம் மீளாய்வு செய்யப்பட்டதுடன் அந்த நிறுவனங்களால் தற்போது செயற்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் மற்றும் நாட்டின் இளைஞர்களின் முன்னேற்றத்துக்காக மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்கள் குறித்தும் ஜனாதிபதி கவனம் செலுத்தினார். அத்துடன் விளையாட்டுத் துறையின் அபிவிருத்திக்காக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டத்தை இதன்போது உன்னிப்பாக ஆராய்ந்த ஜனாதிபதி விளையாட்டுத் துறையின் வளர்ச்சியினூடாக உலகில் அபிவிருத்தியடைந்த நாடுகளைப் போன்று சமூக நலன்களுடன் பொருளாதார நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் சுட்டிக்காட்டினார். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தால் செயற்படுத்தப்படும் யூத் கிளப் திட்டம் குறித்தும் ஜனாதிபதி இங்கு கவனம் செலுத்தியதுடன் பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் இளைஞர்களை இலக்காக கொண்டு நவீன மற்றும் பலமான தொழிற்கல்வி மையங்களை அபிவிருத்தி செய்வதில் அவதானம் செலுத்துமாறும் பணிப்புரை விடுத்துள்ளார். இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சினால் தற்போது செயற்படுத்தப்படும் திட்டங்களை திறம்படவும் வினைத்திறனுடனும் செயற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் ஒதுக்கப்பட்ட நிதியை ஆண்டு இறுதிக்குள் முறையாக பயன்படுத்துவதன் மூலம் எதிர்பார்த்த பௌதீக மற்றும் நிதி இலக்குகளை அடைய அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே, இளைஞர் விவகாரங்கள் பிரதி அமைச்சர் ஏரங்க குணசேகர, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளர் அருண் பண்டார, தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் தலைவர் சட்டத்தரணி சுபுன் விஜயரட்ன ஆகியோருடன் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு மற்றும் அதன் கீழுள்ள நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்திய வெளியுறவு செயலாளரை சந்தித்த இலங்கையின் 24 இளம் அரசியல்வாதிகள் குழு. இலங்கையில் உள்ள 14 அரசியல் கட்சிகளை சேர்ந்த 24 இளம் அரசியல்வாதிகள் குழு இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரியை சந்தித்துள்ளது. 2 வார நிகழ்ச்சிக்காக இந்த குழு இந்தியாவுக்கு சென்றுள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெயல்வால் எக்ஸ் கணக்கில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய பாகிஸ்தான் நெருக்கடியின் தாக்கம் மற்றும் புதிய பிராந்திய கூட்டாண்மையை உருவாக்குவதில் இந்தியா எவ்வாறு வழிநடத்த முடியும் என்பது குறித்து இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையையும் குழு பாராட்டியுள்ளது. இதற்கிடையில் எதிர்கால பங்காளிகளாக இந்திய இலங்கை கூட்டாண்மையில் தங்களுக்கு மதிப்புமிக்க பங்கு உண்டு என்று இந்திய வெளியுறவு செயலாளர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
அரசு அதிகாரிகளுக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு எச்சரிக்கை. தங்களது விசாரணைகளின் முடிவில் வழங்கப்படும் பரிந்துரைகளை செயற்படுத்த தவறும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் நியதி சட்ட நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட அரசின் முக்கிய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவு 15(7) படி பரிந்துரைகளை செயற்படுத்திய விவரங்களை நியமிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் அரசு நிறுவனங்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பது கட்டாயமாகும். அதே நேரம் பொது நிர்வாக சுற்றறிக்கை இலக்கம் 17/2005 சட்டபூர்வ கட்டமைப்பை அரசு நிறுவனங்கள் பின்பற்ற வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. சில நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் பரிந்துரைகளை செயற்படுத்த மறுத்து மேன்முறையீடு உள்ளது என கூறுவதை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கண்டித்துள்ளது. சட்டத்தின் பிரகாரம் தங்களது பரிந்துரைகள் மீது மேன்முறையீட்டுக்கான வாய்ப்பு ஏதும் இல்லை எனவும் அதனை சுட்டிக்காட்டி பரிந்துரைகளை செயற்படுத்துவதை தவிர்ப்பது சட்டவிரோதமானது எனவும் அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனவே அரசு அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்கள் தங்கள் சட்டபூர்வ கடமைகளை உணர்ந்து ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை மதித்து மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இதனை தவிர்க்கும் நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொதுமகன் ஒருவருக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவு அழைப்பு. சமூக செயற்பாட்டாளரும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ்ப்பாண மாவட்ட தலைவரும் காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவருமான ரத்தினசிங்கம் முரளிதரனை பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு சமூகம் அளிக்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் தொலைபேசி ஊடாக அவருக்கு இந்த அழைப்பை விடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி எதிர்வரும் 20ஆம் திகதி முற்பகல் 9 மணிக்கு பரந்தனில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவு அலுவலகத்துக்கு சமூகம் அளிக்குமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அவர் காணி உரிமை, கடத்தொழிலாளர் உரிமை உட்பட பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருபவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கையூட்டல் பெற்ற கான்ஸ்டபிள் சிக்கினார். முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரிடம் 3000 ரூபாவினை கையூட்டலாக பெற்ற காவல்துறை கான்ஸ்டபிள் ஒருவர் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். ரத்தொலுகம காவல் நிலையத்தின் பணிபுரிந்து வந்த குறித்த கான்ஸ்டபிள் கைது நடவடிக்கையை அடுத்து பணியிலிருந்தும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சோதனை நடவடிக்கையின் போது போக்குவரத்து காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட சாரதி அனுமதி பத்திரத்தை திருப்பி தருவதற்காக குறித்த கான்ஸ்டபிள் கையூட்டலை கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இணையவழி பாதுகாப்பு மூலோபாயத்தை அமல்படுத்த அமைச்சரவை அனுமதி. 2025 தொடக்கம் 2029ஆம் ஆண்டுக்கான இலங்கையின் தேசிய இணையவழி பாதுகாப்பு மூலோபாயத்தை அமுல்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 2018ஆம் ஆண்டில் அறிமுகம் செய்யப்பட்ட இலங்கையின் முதலாவது தகவல் மற்றும் இணையவழி பாதுகாப்பு மூலோபாயம் 2019ஆம் ஆண்டு தொடக்கம் 2023ஆம் ஆண்டு வரை அமுல்படுத்தப்பட்டது. இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு குழுவால் முதலாவது இணையவழி பாதுகாப்பு மூலோபாயத்தின் அடிப்படை மற்றும் உலக வங்கியின் உதவியுடன் இணையவழி பாதுகாப்பு தொடர்பான இலங்கையின் தேசிய இணையவழி பாதுகாப்பு மூலோபாய திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பாதுகாப்பு தொடர்பாக சிவில் துறைமுகம் மட்டுமே உள்ளடக்கப்படும் வகையில் சட்டரீதியான மற்றும் ஒழுங்குபடுத்தல் சட்டங்களை மேம்படுத்துதல், அறிவை அதிகரித்தல், இணையவழி பாதுகாப்பை தயார்நிலையை மேம்படுத்தல், எதிர்வினையாற்றல் திறனை அதிகரித்தல் மற்றும் ஒத்துழைப்புகளை அதிகரித்தல் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த மூலோபாய வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. இதனை அமுல்படுத்துவதற்காக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. தாதியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு வர்த்தகமானி வெளியீடு. இலங்கை தாதியர் சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஆட்சேர்ப்புக்கான 2 வர்த்தகமானி அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி 2020 முதல் 2022ஆம் ஆண்டு வரை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றியவர்களின் 2650 பேரையும் தாதியர் பட்டம் பெற்ற 850 பட்டதாரிகளையும் பணியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினருக்கு ஓர் சிகை அலங்கார நிலையம். காவல்துறையினர் நலன் கருதி சிகை அலங்கார நிலையம் ஒன்று திறக்கப்பட்டுள்ளது. காவல்துறை களப்பட தலைமையகத்தில் இந்த சிகை அலங்கார தலைமையகம் திறக்கப்பட்டுள்ளது. இது காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த விஜயசூரிய தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. காவல்துறை சேவை பெண்கள் பிரிவின் முயற்சியால் இந்த திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் ஆண் காவல்துறை அதிகாரிகள் மட்டுமே இந்த வாய்ப்பை பெற்றுக்கொண்ட நிலையில் இந்த திட்டத்தின் மூலம் தற்போது பெண் காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளின் குடும்பத்தினர் என பலரும் பயனடைய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.